ஹலோ ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு செம்ம மேஜிக். ஆனா இது மந்திரம் இல்ல, பக்கா டெக்னாலஜி தந்திரம். ஒரு நூறு ஜிபி சைஸ்ல இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான படம் நீங்க ப்ளே பட்டனை தட்டின அடுத்த செகண்ட்ல ஒரு சொட்டு பஃபர் கூட ஆகாம உங்க போன்ல எப்படி ஓடுது? வாங்க, இந்த உலகமகா கிச்சன் ரகசியத்தை இன்னைக்கு உடைப்போம்.
சும்மா யோசிச்சு பாருங்க, ஹாலிவுட்ல இருந்து வர்ற ஒரு நூறு ஜிபி ஃபைல், அடேங்கப்பா, அதை நம்ம டவுன்லோட் பண்ண நினைச்சா நம்ம ஒரு மாச டேட்டாலே காலி ஆயிடும், ஃபோனும் ஹேங் ஆயிடும். ஆனா இந்த நெட்ஃபிளிக்ஸ் பிரைம்ல எல்லாம் தட்டின உடனே படம் ஓடுதே, எப்படிங்க இது? What is this sorcery?
இது மேஜிக் இல்ல பாஸ், இது ஒரு மாபெரும் மடப்பள்ளி. ஆமா, ஒரு பெரிய கிச்சன். சிம்பிளா சொல்லணும்னா நெட்ஃபிளிக்ஸ ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ரெஸ்டாரண்ட் செயின் மாதிரி நினைச்சுக்கோங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒவ்வொரு படமும் ஒரு சீக்ரெட் ரெசிபி. அந்த ரெசிபிய கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரே நேரத்துல கொண்டு வர்ற ப்ராசஸ் இருக்கே, அது ஒரு செம்ம சாப்பாடு லாஜிஸ்டிக்ஸ் மேட்டர். சரி, இந்த கிச்சனுக்குள்ள ஒரு விசிட் அடிப்போமா? வாங்க போலாம்.
சரி, முதல்ல இந்த சாப்பாட்டோட ஆணி வேரு எங்க இருக்குன்னு பாப்போம். அதாவது அந்த ஒரிஜினல் பர்ஃபெக்ட் ரெசிபி அது எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கோவாங்க.
ஒரு ஸ்டூடியோல படம் ரெடி ஆனதும் அவங்க ஸ்ட்ரீமிங் கம்பெனிக்கு அனுப்புற அந்த ஒரே ஒரு அல்ட்ரா ஹை குவாலிட்டி, ஒரு தப்பு கூட இல்லாத ஃபைலுக்கு பேரு தான் மிசலின் ஃபைல். இதுதான் அந்த ஒரிஜினல் செம்ம ரெசிபி. இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னா, இதை நேரடியா ஸ்ட்ரீம் பண்ண நினைச்சா நம்ம இன்டர்நெட்டே திணறிடும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் ஃபைல் இது.
ஓகே, மாஸ்டர் ரெசிபி கிடைச்சாச்சு, சூப்பர். ஆனா இந்த ஒரே ஒரு ரெசிபியை வச்சு கோடிக்கணக்கான கஸ்டமர்ஸ்க்கு எப்படி சர்வ் பண்றது? அதுக்கு நாம போக வேண்டிய இடம் தான் இந்த குளோபல் பிரெப் கிச்சன்.
இந்த பிரெப் கிச்சன்ல மனுஷங்க கிடையாதுங்க. இங்க ஆயிரக்கணக்கான பவர்ஃபுல் கம்ப்யூட்டர்ஸ் தான் ஷெஃப்கள். ஒரு கல்யாணத்துல ஒரு பெரிய அண்டால பிரியாணி செய்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியேவா தூக்கிட்டு வந்து நம்ம தட்டுல வைப்பாங்க? இல்லல்ல, ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி பிரெப் பண்ணணும், கரெக்டா? அந்த வேலையை தான் இந்த கம்ப்யூட்டர் ஷெஃப்கள் செம்ம ஸ்பீட்ல செய்யுது.
டெக்னிக்கலா இந்த ப்ராசஸ்க்கு பேரு Transcoding. சிம்பிளா சொன்னா என்னன்னா, அந்த கம்ப்யூட்டர் ஷெஃப்கள் அந்த ஒரே ஒரு மாஸ்டர் ஃபைலை வச்சு பல பல வெர்ஷன்ஸை கிரியேட் பண்ணுவாங்க. உங்க பெரிய ஃபோர் கே டிவிக்கு ஒரு ராயல் பிரியாணி, உங்க லேப்டாப்புக்கு ஒரு டென் எயிட்டி பி பரோட்டா குர்மா, உங்க ஃபோன்ல வீக் சிக்னல்ல பாக்குறதுக்கு ஒரு ஃபோர் எயிட்டி பி லெமன் ரைஸ்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடுவாங்க.
இங்க பாருங்க, லாஜிக் ரொம்ப சிம்பிள். உங்க அறுபத்தஞ்சு இன்ச் ஃபோர் கே டிவிக்கு ஒரு பிரம்மாண்டமான ஃபோர் கே விருந்து வேணும், அது ஓகே. ஆனா பஸ்ல போகும்போது டூ ஜி டவர்ல பாக்குற உங்க போனுக்கு வேகமா லோட் ஆகுற ஒரு ஃபோர் எயிட்டி பி சிற்றுண்டி போதும். எல்லாருக்கும் ஒரே சாப்பாடை திணிக்காம யாருக்கு என்ன தேவையோ, எந்த நேரத்துல தேவையோ அதை கொடுக்கறது தான் இந்த சிஸ்டத்தோட புத்திசாலித்தனம். இந்த டெக்னாலஜிக்கு பேரு தான் அடாப்டிவ் பிட்ரேட் ஸ்ட்ரீமிங், சுருக்கமா A B R. இதுதான் இந்த மொத்த கிச்சனோட சீக்ரெட் சாஸ். இப்படி பல குவாலிட்டி லெவல்களை ரெடியா வைக்கிறதுனால தான் நம்ம இன்டர்நெட் ஸ்பீடு ராக்கெட் மாதிரி போனாலும் சரி, ஆம மாதிரி போனாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ தானா அட்ஜஸ்ட் ஆகி பஃபர் ஆகாம ஓடுது.
ஓகே, இப்போ பல குவாலிட்டியில பிரியாணி, பரோட்டா, லெமன் ரைஸ் எல்லாம் ரெடி. வேலை முடிஞ்சுதா? நோ வே. இன்னும் ஒரு முக்கியமான ஸ்டெப் பாக்கி இருக்கு. அது என்னன்னா, இந்த வீடியோக்களை சின்ன சின்னதா வெட்டி சர்வ் பண்ண ரெடி பண்றது. செஃப்கள் மத்தியில மிஸ் ஆன் பிளாஸ்ன்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது சமைக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயம், தக்காளி எல்லாம் வெட்டி பக்காவா ரெடியா வைக்கிறது. அதே மாதிரி தாங்க இங்க கம்ப்யூட்டர் ஷெஃப்கள் ஒவ்வொரு குவாலிட்டி வெர்ஷனையும் குட்டி குட்டியா ரெண்டுல இருந்து பத்து செகண்ட் வீடியோ துண்டுகளா வெட்டிடுவாங்க. அப்புறம் இந்த எல்லா துண்டுகளுக்கும் சேர்த்து ஒரு மெனு கார்டு ரெடி பண்ணுவாங்க.
இந்த மெனு கார்டுக்கு பேரு தான் manifest file. இது ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்ல, ஒரு சிம்பிள் டெக்ஸ்ட் ஃபைல் தான். அதுல என்னென்ன குவாலிட்டியில என்னென்ன துண்டுகள் இருக்கு, அது ஒவ்வொன்றும் இந்த உலகத்துல எந்த சர்வர்ல இருக்குன்னு அட்ரஸோட ஒரு லிஸ்ட் இருக்கும். உங்க வீடியோ பிளேயருக்கு இதுதான் கூகுள் மேப் மாதிரி ஒரு கைடு. சூப்பர்! சாப்பாடு பல வெரைட்டில ரெடி, மெனு கார்டும் ரெடி. இப்போ இதை எப்படி கஸ்டமர் கிட்ட கொண்டு சேர்க்கறது? யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவுல இருக்கிற கிச்சன்ல இருந்து நம்ம வீட்டுக்கு சாப்பாடு வந்தா பசி அடங்கிரும், சாப்பாடும் ஆறி போயிடும் இல்லையா?
அதுக்கு பதிலா என்ன பண்ணணும்? ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஹாட் ஃபுட் கவுண்டர்கள் வைக்கணும். அப்போதான் ஆர்டர் வந்த அடுத்த நிமிஷம் சூடா பரிமாற முடியும். வீடியோ ஸ்ட்ரீமிங்லயும் எக்ஸாக்டா இதே கான்செப்ட் தான்.
இதுக்கு பேரு கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க், சுருக்கமா C D N. இப்போ நெட்ஃபிளிக்ஸ் என்ன பண்ணும்னா, இந்த லட்சக்கணக்கான சின்ன சின்ன துண்டுகளை உலகம் முழுக்க இருக்கிற ஆயிரக்கணக்கான சர்வர்ஸ்க்கு காப்பி பண்ணி அனுப்பிடும். இந்த சர்வர்ஸ் தான் நம்ம லோக்கல் குடோன்கள். அப்போ நீங்க பார்க்க நினைக்கிற வீடியோ கலிபோர்னியாவுல இருந்து சுத்திக்கிட்டு வராது. உங்க ஏரியாவுல சென்னையிலயோ கோயம்புத்தூர்லயோ இருக்கிற ஒரு சர்வர்ல இருந்து ஜெட் வேகத்துல வந்துடும். அதான் விஷயம்.
எல்லா ஏற்பாடும் முடிஞ்சது. இப்போ நீங்க உங்க ஆப்ல ப்ளே பட்டனை தட்டுறீங்க. இந்த நிமிஷத்துல உங்க ஃபோன் தான் இந்த கதையோட ஹீரோ. அது ஒரு சூப்பர் ஸ்மார்ட் சர்வர் மாதிரி வேலை செய்ய போகுது. உங்க போன்ல இருக்கிற வீடியோ பிளேயர் முதல்ல அந்த மெனு கார்டை, அதாவது manifest file டவுன்லோட் பண்ணும். அப்புறம் நீங்க எவ்ளோ பசியா இருக்கீங்க, அதாவது உங்க இன்டர்நெட் ஸ்பீடு எவ்வளோன்னு செக் பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி பக்கத்துல இருக்கிற குடோன்ல இருந்து கரெக்டான துண்டை ஆர்டர் பண்ணும். உங்க கனெக்ஷன் செம்ம ஸ்பீடா இருக்கா? அப்போ அடுத்த பத்து செகண்டுக்கு ஒரு high quality four K main course துண்டை ஆர்டர் பண்ணும். திடீர்னு உங்க வைஃபை ஸ்லோ ஆச்சா? அதுவே சுதாரிச்சுக்கிட்டு அடுத்த செக்மெண்ட்டுக்கு ஒரு சின்ன பிளேட், அதாவது லோ குவாலிட்டி துண்டை ஆர்டர் பண்ணிடும். சோ உங்களுக்கு குவாலிட்டி லைட்டா குறையலாம், ஆனா முக்கியமா வீடியோ நிக்காது, பஃபர் ஆகி கடுப்பேத்தாது. அதுதான் மேட்டர். வாங்க ஒரு ஃபாஸ்ட் ரீகேப் பாத்துடலாம். முதல்ல ஒரிஜினல் செம்ம ரெசிபி, அத பிரெப் கிச்சன்ல பல குவாலிட்டி லெவலா மாத்துறாங்க. ஒவ்வொரு லெவலையும் பத்து செகண்ட் பிளேட்டுகளா வெட்டி ஒரு மெனுல லிஸ்ட் பண்றாங்க. இந்த பிளேட்டுகள் எல்லாம் நம்ம ஊர்ல இருக்கிற லோக்கல் கோடவுன்கள்ல ஸ்டோர் ஆகுது. கடைசியா உங்க ஆப் ஒரு ஸ்மார்ட் சர்வர் மாதிரி அந்த மெனுவை படிச்சு உங்க இன்டர்நெட் ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான பிளேட்டை ஒன்னு பின்னால ஒன்னா ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கு. அவ்வளவுதான் மேட்ரு, சிம்பிள்.
இந்த மொத்த விஷயத்துல இருந்தும் நம்ம கத்துக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். உண்மையிலேயே ஒரு பிரில்லியன்ட் டெக்னாலஜினா அது நம்ம கண்ணுக்கு தெரியாம, நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம, இருக்கிறதே தெரியாம வேலை செய்யறது தான். நாம் அதை பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். ஆனா அதுக்கு பின்னால ஒரு உலகமே இயங்கிட்டு இருக்கும். ஒரு நூறு ஜிபி மாஸ்டர் ஃபைல்ல ஆரம்பிச்சு உங்க போன்ல ஓடுற ஒரு பத்து செகண்ட் வீடியோ துண்டு வரைக்கும் இந்த பிரம்மாண்டமான குளோபல் சமையல் நீங்க ப்ளே பட்டனை தட்டுறதுக்கும் உங்க ஸ்கிரீன்ல முதல் ஃப்ரேம் தெரியறதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் அ செகண்ட்ல நடக்குது. அப்போ சாரம்ங்கிறது வீடியோல மட்டும் இல்ல, அது கண்ணுக்கு தெரியாம நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற அந்த டெலிவரியிலையும் தான் இருக்கு.